விரல் விட்டு என்ற அளவுக்கு உட்கார்ந்துட்டு நீங்க பாரு சொல்றாரா இல்லையா? அப்ப இப்படி ஓட்டெடுப்பு நடத்த பாக்குறாங்க. மார்க்கத்துக்கு ஓட்டெடுப்பு உண்டா? மெஜாரிட்டி மைனாரிட்டி, மெஜாரிட்டி மக்கள் சேரலாம் கரெக்டா இருக்குமோ? இப்படி கணக்கெடுப்போம், மாத்தி எடுப்பு பார்ப்போமா? இப்ப நம்ம விழுப்புரம் முஸ்லீம்கள் எல்லாம் ஒன்னா கூட்டுவோம், தொழுகையாளிகள் எல்லாம் கை தூக்க சொல்லுவோம், தொழுவாத அலைந்து தூக்க சொல்லுவோம். எது ஜாஸ்தியா இருக்கு? எதுங்க ஜாஸ்தியா இருக்கு? தொழுவாத ஆளு. அப்ப தொழுவாம இருக்கிறதா நல்லதுன்னு முடிவு எடுப்போமா? அப்படி செஞ்சுக்கிறோமே. சினிமா பார்க்காதவர்கள் எத்தனை பேரு, பார்க்கிறவங்க எத்தனை பேர் தூக்க சொல்லி பார்ப்போமா? ஓட்டு எடுப்பு போடுவோமே. மார்க்கத்துல மெஜாரிட்டிக்கு ஏதாவது மரியாதை இருக்கா? நிறைய பேர் செஞ்சா கரெக்டா இருந்துருமா? நம்ம என்ன நினைக்கிறோம்? இப்படி பாக்குறாங்க, இவங்க கொஞ்சமா இருக்கிறாங்க, அவங்க ரொம்ப இருக்கிறாங்க, இவங்க சின்ன பள்ளி கட்டிக்கிறாங்க 15 பேரு, அங்க 500 பேரு, எல்லாம் கரெக்ட். இப்படி பார்த்தா அப்ப திருப்பதிக்கு போ, அதுல அதை விட கூட கும்பமேளாவுக்கு போ, கும்பமேளாவுக்கு போப்பா, ரொம்ப பெரிய கூட்டம் கூடுது. இது அளவு போல மார்க்கத்துல இதெல்லாம் ஒரு மரியாதை. சரி, முஸ்லீமும் கூடவா உலகத்துல காபீர் கூடவா எங்க கூட 600 கோடி பேர் உலக ஜனத்தொகை, 120 கோடி முஸ்லீம், எது கூட? அப்ப அதுல சேர்ந்துக்கிறோமா எல்லாரும்? மெஜாரிட்டி தானே எல்லாம் கலைச்சிட்டு Islam த்தை கலைச்சு விட்டு 600 கோடியில சேர்ந்துக்கிறோமா? இது என்ன அளவு கொள்கிற மெஜாரிட்டி? அல்லாஹ் Quran அதையும் கண்டிக்கிறான். ஒயின் சுத்தி அக்ஸர மன் ஃபில் அர்த் யுதில்லு அன் சபீலில்லாஹ். பூமியில் இருப்பவர்களில் அதிகமான பேரை நீ பின்பற்றினால் உன்னை வழிகெடுத்து விடுவார்கள். மெஜாரிட்டின்னு போன வழிகெடு. மெஜாரிட்டி ஒழுங்கா தப்பா தான் செய்வான். மெஜாரிட்டிக்காரனுக்கு இரையச்சம் கிடையாது. Quran ல பல இடங்கள்ல திரும்ப திரும்ப வரும். எப்படி? வலாக்கின் அக்ஸரன் நாசி லா யஅலமூன், வலாக்கின் அக்ஸரன் நாசி லா யஹ்ததுன், வலாக்கின் அக்ஸரன் நாசி லா யஅகிலூன். அக்ஸரன் நாஸ்னா மனிதர்களில் மெஜாரிட்டி அர்த்தம். மனிதர்கள் மெஜாரிட்டிக்கு விளங்காது, மனிதர்கள் மெஜாரிட்டி நேர்வழி இல்ல, மனிதர்கள் மெஜாரிட்டிக்கு புத்தி கிடையாது, மனிதர்கள் மெஜாரிட்டி வழிகேட்டுல இருக்கிறான். மெஜாரிட்டி எல்லாம் காரணம் காட்டாதீங்க. எப்படி நீங்க பார்க்கணும்? சரியா தவான்னு பார்ப்பதற்கு அளவுகோல் Quran சுன்னா தவிர, சுன்னாண்டா Hadhees, ரசூலுல்லாஹ்வுடைய போதனைகள், அதை தவிர மெஜாரிட்டியோ மனோ இச்சையோ ஊர் வழக்கமோ பாரம்பரிய பழக்கமோ அஜர்த்துமார்கள் சொன்னதோ இமாம்கள் சொன்னதோ கிடையாது என்பதை உங்கள் கவனத்தில் வைத்துக் கொள்ளணும். அடுத்தது மதுஹபுக்கு நெருங்கிட்டோம். இன்னும் மதுஹபுக்கு தலைப்புக்கு நான் வரல, பீடிகை தான் இதெல்லாம் முன்னுரை தான் ஓடிக்கிட்டு. இந்த அடிப்படையில விளங்குனா தான் மதுஹபுங்கிற எவ்வளவு டேஞ்சருங்கிற பின்னாடி வரப்போகுது. இதெல்லாம் அடிப்படை. அடிப்படை நீங்க இதயத்துல பதிய வச்சுக்கணும். இன்னும் ஒரு விஷயம் இருக்கு, அதை சொல்லிட்டு விஷயத்துக்கு வந்துருவோம். மதுஹபை பத்தி சொன்னவங்க என்ன செய்வாங்க அஜத்துமாரெல்லாம்? ஓதி இருக்கிற நீ, உனக்கு Quran அர்த்தம் தெரியுமா? உனக்கு Hadhees க்கு அர்த்தம் தெரியுமா? அரபில இருக்கு Quran, Hadhees அரபில இருக்குது, உனக்கு அரபி தெரியுமா? தெரியாது. நீ என்ன போய் அதை பின்பற்ற போற அப்படின்னு சொல்லிட்டு மதுஹபை நியாயப்படுத்துறாரு. மதுஹபுல பின்பற்றுறதுக்கு என்னடா காரணம்னு கேட்டா, Quran அரபில இருக்கலாம், Hadhees அரபில இருக்கலாம், அதனால ஒரு மதுஹபை பின்பற்ற அவர் சொல்ல கேட்கணுமா? நான் கேட்கிறேன், அசரத்துக்கு ஒரு தந்தி வருது, அஜர்த்துமார்களுக்கு அரபி வாசிக்க தெரியாது, பேருக்கு தான் அவங்களுக்கும். என்ன வருது? தந்தி வர விசா வருது அரபு நாட்டில இருந்து, அரபில வருது. எடுத்துட்டு ஓடியாடுறாரு. என்ன என்ன வந்திருக்கு? அரபில வந்திருக்கு, நமக்கு தேவையில்லை போட்டுருவியா நீ? ஆனா அரபில வந்ததை மொழிபெயர்த்து சொன்னா உனக்கு விளங்குமா விளங்காதா? அரபில வந்திருக்கு ஒரு விசா, அரபில வந்துருச்சுங்கிறதுக்காக வேண்டி அந்த விசாவை Tamil ல மொழிபெயர்த்து சொன்னா உனக்கு விளங்குமா விளங்காதா? விளங்கும். அரபில வர்ற கடிதம் வந்தா மொழிபெயர்க்கிற, அரபில தந்தி வந்தா மொழிபெயர்க்கிற. நான் அதெல்லாம் விட்டுருவோம். மதுகபு கிதாப் இருக்குல்ல, அது Tamil ல இருக்கு. நான் கேட்கிறேன், சாபி மதபு கிதாபுங்கிறீங்க, அது Tamil ல இருக்கா? ஹனபி மதபு கிதாபுங்க, அது Tamil ல இருக்கா? மதுகபு கிதாபு அரபு துருள் முக்தாருங்கிற ஆலம்ங்கிற நீ எதை கூப்பிடுறியோ அதுவும் அரபில தான் இருக்குது. அதை நீ தான் மொழிபெயர்த்து சொல்லி தொலைய வேண்டி இருக்குது. அதுக்கு இது சொல்லி தொலைஞ்சிட்டு போ. துருள் முக்தார மொழிபெயர்த்து சொல்லி தொலைக்கிறதுக்கு பதிலா Quran ஐ மொழிபெயர்த்து சொல்லுவான்ப்பா. அப்ப என்னமோ மதுகபு அபு ஹனீஃபா இமாம் விழுப்புரத்துல பிறந்தவர் அவரு. நான் கேட்கிறேன், விழுப்புரத்துல பிறந்து Tamil எழுதிட்டு போயிருக்கிற வாலிமா பின்பற்ற போறீங்களா? சாதி இமாம் வந்து மேல்பட்ட பக்கத்துல பிறந்தாரா? எப்படிங்கிற அந்த ஆளுக்கே எழுதுற புஸ்தகம் அரபில தான் இருக்குது. மதுகபு பேர்ல சொல்லக்கூடிய புஸ்தகம் அரபில தான் இருக்குது, Quran அரபில தான் இருக்குது. அவ மதுகபு அரபில இருக்கும் பொழுது விலைக்கு சொன்னா மக்களுக்கு விளங்க முடியலப்பா. அப்ப ஏன் Quran விளங்காது? மொழிபெயர்த்து சொல்லு, நீ சொல்லல. இந்தியாவுக்கு Islam வந்து 1000 வருஷம் ஆச்சு. 1000 வருஷமா தமிழ்நாட்டுல Islam இருக்குது. ஆனா Quran மொழிபெயர்க்காம விட்டு போட்டாங்கல்ல. Quran ல எப்ப தமிழாக்கம் வந்துச்சு? எப்ப வந்துச்சு? 500 வருஷம் முன்னாடி இருந்துச்சா? 500 வருஷத்துக்கு முன்னாடி Quran ஐ மொழிபெயர்த்தாங்களா? இல்ல. 600 வருஷத்துக்கு முன்னாடி இல்ல. 200 வருஷத்துக்கு முன்னாடி இல்ல. 100 வருஷத்துக்கு முன்னாடி கூட மொழிபெயர்க்கல. 50 வருஷத்துக்கு முன்னாடி தான் Quran ஐ தமிழாக்கம் பண்ணாங்க. புகாரி இப்பதான் வந்திருக்கு Hadhees, இன்னும் நிறைய Hadhees வர வேண்டியிருக்கு. இத்தனை வருஷமா வந்து Quran ஐயும் Tamil ல கொடுக்காம ஹதீஸையும் Tamil ல கொடுக்காம மறைச்சு வச்சு விட்டு விளங்காதுன்னு என்ன அர்த்தம்? கொடுத்து பாரு, Tamil ல Quran ஐ கொடுத்து பாரு, விளங்காதுன்னு பார்ப்போம். Tamil ல ஹதீஸை கொடுத்து பாரு. அப்ப அரபில வரக்கூடிய ஒரு கடிதம் நாங்க இருக்கிற ஆங்கிலத்துல தந்தி வந்துச்சுன்னா அசரத்துக்கு ஆங்கிலம் தெரியாது, தூக்கி போட்டுருவாரா? தெரிஞ்ச ஆங்கிலம் தெரிஞ்சாட்டுக்கு அர்த்தம் கேட்பார்லங்க, அர்த்தம் கேட்டு புரிஞ்சுக்கிடுவார்ல, அது மாதிரி புரிஞ்சுட்டு போங்களேங்க. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கு, அவன் அகிலத்தின் அதிபதி. புரிஞ்சுக்கிச்சுல? புரிஞ்சா இல்லையப்பா? அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் புரியல, சரி. இப்ப அர்த்தம் சொல்றான், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கு. எல்லா புகழும்டா என்ன? அல்லாஹ்வுக்குண்டா என்ன? ஏதாவது குழம்பு இல்லை உங்களுக்கு? அகீமு ஸலா, தொழுகை நிலைநாட்டுங்கள். அகீமு ஸலாத்துன்னு அரபு நாட்டுக்காரனுக்கு நினைக்கிறேன். நான் இப்ப அர்த்தம் சொல்றேன் உங்களை, தொழுகை நிலைநாட்டுங்கள். தொழுகை நிலைநாட்டுறதா குழம்பு ஏதாவது குழப்பம் வருதா? ஜக்காத்தை கொடுங்க, வழங்கிட்டு போறீங்கல்ல, என்ன வழங்காதுங்கிற? இவன் Tamil ல சொல்லாம உட்கார்ந்துகிட்டு வழங்க மாட்டேங்கிறான். அரபில உள்ளது அரபு நாட்டுக்காரனுக்கு விளங்கு, அது வேற மொழிக்காரனுக்கு விளங்குற. அதான் மொழிபெயர்த்து சொல்லணும். மொழிபெயர்த்து சொல்லாம உட்கார்ந்துகிட்டு விளங்குமான்னா நான் கேட்கிறேன், எத்தனை அஜர்த்துமார்கள் வந்து Bayan பண்ண வர்றாங்க பள்ளியாசலுக்கு. என்ன Bayan பண்ண வர்றாங்க? கலெக்ஷன் Bayan.
வர்றாங்களா? Bayan பண்ணிட்டு கலெக்ஷன் பண்ண போறாங்கல்ல, அப்ப சில வசனங்கள்லாம் சொல்லுவா, ஆயத்துகள் Hadhees. என்ன ஆயத்து Hadhees? ஜக்காத்து ஆயத்து, ஜக்காத்து Hadhees, அதுக்கு ஆரண்மனை தருவான். இது மட்டும் வாங்குமா மக்களுக்கு? ஏன் ஆயத்து சொல்லி கேட்கிற நீ? நான் சொல்றேன் தாண்டு கேள்வி. Quran தான் விளங்காதுலப்பா, Quran விளங்காது, Hadhees ல விளங்காது. அப்புறம் எதுக்கு வந்து மக்கள்கிட்ட உட்கார்ந்துகிட்டு நீங்கள் ஒண்ணு கொடுத்தால் அல்லாஹ் 700 தருவதா Quran சொல்றான், இது சொல்றாங்க, விளங்காத. நான் கேட்கிறேன் தாண்டு கேட்டு பாருவோம், எவனா தரணும் பார்ப்போம். அப்ப பிச்சை எடுக்கிறதுக்கு மட்டும் விளங்குமா Quran? Quran உங்களுக்கு சம்பாத்தியத்துக்கு விளங்கும், பொருள் தரத்துக்கு விளங்கும், அமைச்சருக்கு விளங்காத? இதெல்லாம் வரட்டு வாதங்கள், நம்மளை கெடுக்கிறதுக்குரிய வாதங்கள், சைத்தானுடைய வாதங்கள். இதை கவனத்தில் வைத்துக் கொண்டு இப்ப நம்ம மதுஹபுக்கு வருவோம். மதுஹபுங்கிறாங்கல்ல, முதல் விளங்கிக்கணும். உலகத்துல வந்து 4 மதுஹபுன்னு நீங்க தப்பா நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க, அப்படி கிடையாது. நூற்றுக்கணக்கான மதுஹபுகள் தோன்றின. நூற்றுக்கணக்கான மதுஹபுகள் எப்படி தோன்றின? ஒவ்வொரு அறிஞர் ஒவ்வொரு காலத்துல பேர் எடுக்கும் பொழுது அவர் சொல்லக்கூடியது சரின்னு நினைக்கக்கூடியவர்கள் கண்ணை மூடிக்கிட்டு அவர் சொல்றதை பின்பற்ற ஆரம்பிப்பாங்க. அவருக்கு ஒரு கூட்டம் உண்டாயிரும். இன்னொருத்தர் உண்டாவார் இன்னொரு ஏரியாவுல, அவர் சொல்லலாம் சரின்னு நினைக்கக்கூடியவர் இருந்தாங்க. அந்த மாதிரி சுஃபியான சௌரி அப்படின்னு ஒரு மதுஹப், சௌரி மதுஹப் இருந்துச்சு அந்த காலத்துல. சௌரி மதுஹப் இருந்துச்சு. சுஃபியான் இப்னு உயைனா அவர் பேர்ல மதுஹப் இருந்துச்சு. ஹசன் பஸ்ரி அவர் பேர்ல மதுஹப் இருந்துச்சு. மாலிக் இப்னு தீனாரு அவர் பேர்ல மதுஹப் இருந்துச்சு. அவுசாயி அவர் பேர்ல மதுஹப் இருந்துச்சு. அது மாதிரி அபு ஹனீஃபா பேர்ல இருந்துச்சு. 4 தான் உங்களுக்கு தெரியப்படுத்திருக்கு, 4 இல்ல. ஓ, இந்த மாதிரி ஃபாலோ தனிநபரை பின்பற்றக்கூடியவர்கள் நிறைய காலங்கள்ல நிறைய பேர் தோன்றினார்கள். அது கொஞ்சம் நிலைத்து நிற்கிற நாள். ஒவ்வொரு காலத்தை அவர் சொல்லி சொல்லிட்டு அதுக்கு ஃபாலோயர்ஸ் இல்லாம அப்படியே குறைஞ்சு போயிடுச்சு. 4 பேரை ஃபாலோ பண்ணக்கூடிய சொல்லக்கூடியவர்கள் இருக்கிறாங்க. அதனால இந்த 4ல இருந்து ஆரம்பிக்கும். அபு ஹனீஃபான்னு சொல்றாங்கல்ல, அவருடைய பேரு நோமான். அவருடைய பேரு என்ன? நோமான் பின் சாபித். அபு ஹனீஃபாங்கிறவருடைய பேரு. இவர் எப்ப பிறக்கிறாருன்னு கேட்டா ஹிஜ்ரி 70 பிறக்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூத்தா போய் ஹிஜ்ரி 80ல வந்து பிறக்கிறார். பிறந்து 150ல மூத்தா போயிடுறார். எப்ப மூத்தா போறாரு? அது ரசூலுல்லாஹ் காலத்துக்கு இவருக்கு சம்பந்தம் இல்ல. ஏறத்தாழ 100 வருஷம் பிறக்கிறார்னா பிறந்து விவரம் உள்ளவர் ஆகுறதுக்கு ஒரு 25 வயசு ஆகும். ரசூலுல்லாஹ் மூத்தா போய் 100 வருஷத்துக்கு பிறகு இவர் சில மார்க்க விஷயங்களை பத்தி பேச ஆரம்பிக்கிறார். அவர் தன்னுடைய 150வது வயசுல மூத்தா போயிடுறார். இது அபு ஹனீஃபான்னு சொல்ல ஹனஃபிங்கிறாங்கல்ல, அவருடைய காலத்தை முதல்ல விளங்கிக்கணும். ஷாபி இமாம்னு சொல்றாங்கல்ல, அவரு 150ல பிறக்கிறார். இவர் மூத்தா போன வருஷத்துல அவர் பிறக்கிறார். அதுக்கு கூட 2 பேரும் சொல்லிக்கிறாங்க. அதுலயும் பாருங்க, மதுஹப் வெறி எப்படின்னு கேட்டா இமாம்களை மதிக்கிறது இல்ல. நாங்க மதரசாவில இருக்கும்போது ஹனபி ஹஜ்ரத் என்ன சொல்லுவார் தெரியுமா? அபு ஹனீஃபா இமாம் உசுரோட இருந்தார்ல, அது வரைக்கும் இந்த ஆள் பிறக்கல.
மூத்தா போனோன்னு இவர் பிறக்கிறார். சாபி பயந்துகிட்டு. ஓ, மதுஹப் வெறி இப்படி மதுஹப் மதிக்கு மத்த எல்லாம் திட்டுறாங்க அவங்களுக்கு. மதுஹப்புங்கிற பேர்ல ஹனபி அஜரத் என்ன சொல்லுவார் தெரியுமில? அபு ஹனீஃபா மூத்தா போனோன்னு சாபி இமாம் பிறக்கிறாரு. இது அவங்க கையில, அந்த ஆளு கையில கிடையாது, இயற்கை அல்லாவா கொண்டு வர்றது. அதுக்கு வியாக்கியானம் சொல்லுவாங்க மதரசாவுல. ஏன் பிறந்தார் தெரியுமா? அபு ஹனீஃபா இருக்கும்போது பையன் அவருக்கு வரக்கூடாதுன்னு சொல்லி உள்ள உட்கார்ந்துட்டாரு. அபு ஹனீஃபா மூத்தா போனோன்னு பிறந்துட்டாருப்பாங்க. சாபி அஜரத் நாங்க போவோம், சாதி நாங்கள சாபி, அப்ப சாபி அஜரத்துல போவோம் இந்த மாதிரி சொல்றாரு. நீ ஒண்ணு, இவர் பிறந்தவனா மூத்தா போனார் அவரு. இவர் பிறந்த கேள்விப்பட்ட உடனே உம்மாடி இவர் வந்து நமக்கு இனிமே வேலை இல்லைன்னு மூத்தா போயிட்டார் அவரு. ரெண்டு அந்த வருஷத்தை வச்சுக்கிட்டு அவர் 150ல மூத்தா போறாரு, 150ல பிறக்கிறாருல அப்படி சொல்லுவாங்க. இது ஒரு எக்ஸ்ட்ரா தகவலுக்கு உள்ளது. அப்ப சாபி இமாம் என்பவர் வந்து 150வது ஹிஜ்ரியில, ஹிஜ்ரி 150ல ரசூலுல்லாவுக்கு பிறகு 150 வருஷம் கழிச்சு பிறக்கிறாரு. 204ல மூத்தா போயிடுறாரு. 54 வருஷம் உலகத்துல வாழ்ந்திருக்காரு. மொத்தம் வாழ்ந்தது எவ்வளவு? 54 வருஷம் உலகத்துல வாழ்ந்திருக்கிறார். இவர் ஷாபி. மாலிக் இமாம்ங்கிறவங்க இருக்காங்கல்ல, அவரு ஹிஜ்ரி 93ல பிறக்கிறார். ஹிஜ்ரி 93ல பிறந்து 179ல மூத்தா போயிடுறாரு. ரசூலுல்லாஹ் காலத்துக்கு 90 வருஷத்துக்கு பிந்தி பிறந்து 179ல மூத்தா போறார். 86 வருஷம் வாழ்ந்தார். உலகத்துல வாழ்ந்த வருஷம் 86 வருஷம். Ahmed இப்னு ஹம்பல், ஹம்பல் இமாம்ங்கிறாங்கல்ல, Ahmed இப்னு ஹம்பல் அவர் வந்து 164ல ஹிஜ்ரி 164ல பிறக்கிறாரு. 241ல மூத்தா போயிடுறாரு. 77 வருஷம் வாழ்ந்திருக்கிறார். அப்ப 4 இமாம் எடுத்துக்கொண்டாலுமே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துக்கு 100 வருஷத்துக்கு பிறகுதான் இவர்கள் எல்லாம் சீனுக்கு வர்றாங்க. ரசூலுல்லாஹ் காலத்துல இவங்க இல்ல, இவர்கள் சஹாபி கிடையாது, ரசூலுல்லாஹ்வை பார்த்தவங்க கிடையாது, ரசூலுல்லாஹ்வுடைய வழிகாட்டுதல் அறிஞ்சவங்க நேரடியா பார்த்தவங்க கிடையாது. எல்லாருமே 100 வருஷத்துக்கு பிந்தி உள்ளவங்க வந்து அந்த மக்களுக்கு தங்களுக்கு தெரிஞ்ச அறிவுரைகளை சொன்னாங்க. எப்படி சொன்னாங்க அதனை கவனிக்கணும். அபு ஹனீஃபா இமாமா இருந்தாலும் சரி, சாபி இமாமா இருந்தாலும் சரி, மாலிக் இமாமா இருந்தாலும் சரி, ஹம்பலி இமாமா இருந்தாலும் சரி, அவர்கள் இந்த மதுஹபை உருவாக்கவே இல்லை. இப்ப நான் உங்கள்கிட்ட மேடையில சொன்னேன்ல, என்ன சொன்னேன்? நான் சொன்னாலும் தூக்கி குப்பையில வரீங்கன்னு சொன்னா சொன்னேன்லங்க, பல முறை சொல்லியிருக்கிறேன். இது மாதிரி தான் எல்லா இமாம்களும் சொன்னாங்க. இந்த மூணு கூட்டம் தான் தூக்கி தலையில வச்சு ஆரம்பிச்சே தவிர இமாம்களுக்கும் இதற்கும் சம்பந்தமே கிடையாது, மதுஹபுக்கும். அபு ஹனீஃபா இமாம் சொன்னார்கள், இதா சஹல் ஹதீசு ஃபஹுவ மத்ஹபி, சரியான ஹதீஸை பின்பற்றுவதுதான் என்னுடைய மதுஹபு. Hadhees இருந்தால் அதன்படி போய்கிட்டே இருங்க, என்னையே பின்பற்றாதீங்க. யார் சொன்னா? அபு ஹனீஃபா என்று சொல்லக்கூடியவர் தன்னை பின்பற்றக்கூடிய ஒரு கூட்டத்தை உருவாக்கல, அவரே சொல்லிட்டு போனாரு, நீங்கள் ஹதீஸை பின்பற்றுங்க, அதான் சட்டம்.
அடுத்தது வந்து அபூ ஹனீஃபாவுக்கு அடுத்தவர் மாலிக். இந்த மாலிக், ஷாஃபி, ஹம்பலி மூணு பேருக்கும் தொடர்பு இருக்குதுங்க. என்ன தொடர்பு கேட்டா, மாலிக் இமாமுடைய மாணவர் ஷாஃபி, ஷாஃபியுடைய மாணவர் ஹம்பலி. மூணு பேருக்கு ஒரு சங்கியா. அபூ ஹனீஃபா தனியவர், தனி ரூட்டவர். இந்த மூணு பேரை எடுத்துக்கிட்டீங்கன்னு கேட்டா, மாலிக் இமாம் இடத்துல பாடம் படிச்சவர் தான் ஷாஃபி இமாம், ஷாஃபி இமாம் இடத்துல பாடம் படிச்சவர் தான் யாரு? ஹம்பலி இமாம்ங்கிற. மூணு பேரும் ஆசிரியர் மாணவர்கள் உறவுல உள்ளவங்க. அப்ப மாலிக் இமாம் வந்து அவர் சொன்னது சரி, அவருக்கு மேல அப்பீல் இல்ல என்று இருந்தால் ஷாஃபி எதுக்கு வேற ஒரு வழிமுறைக்கு வந்தாரு? சிந்திச்சு பாருங்க. அவரே உஸ்தாத் இருக்காருல்லங்க, உஸ்தாத் போக வேண்டியானுங்க. அவர்கிட்ட படிச்ச மாணவரே அவர் பின்பற்றார். நல்லா கவனிக்கணும். இவங்க சொல்றபடி மதுஹபு மார்க்கத்துல உள்ளதா இருந்தா ஆனானப்பட்ட மாலிக் இமாமுட்ட படிச்ச ஷாஃபி இமாமு அவர் சொல்றதுல இருந்து மாறுபடுறாரு. படிச்சது அடிப்படை Quran Hadhees மாற்றமா இருந்தா நீங்க கேட்க மாட்டேன்னு போயிட்டார் அவர். ஷாஃபி இமாமுட்ட படிச்சவர் தானே ஹம்பலி, அவர் ஷாஃபில இருந்த வேண்டியானே, அவர் ஷாஃபி உஸ்தாது மதுஹப்ல இருக்க வேண்டியானங்க. உஸ்தாதத்தை படிக்கிறாரு, அதை போயான்னு சொல்லி வந்தார். படிச்சது ஷாஃபி இமாமுட்ட, இவர் ஹம்பலி இமாமு ஷாஃபி இமாமுக்கு எதிராக போயிட்டார் பல விஷயங்கள்ல. இது ஒரு அடிப்படை நீங்க விளங்கிக்கணும். மாலிக் இமாமை பொறுத்த வரைக்கும் அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டா, மாலிக் இமாம் மதீனா